ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை 29ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 அப்புறம் ஆஹா கல்யாணம் இந்த ரெண்டு சீரியலையும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். பழனி வந்து இங்கே கோமதிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கோமதி கேட்கும்போது, இந்த மாதிரி அம்மாவுக்கு வந்து உன் மேலே ரொம்ப ஞாபகம் வந்துருச்சுக்கா, உன் கூட பேச முடியல, உன்னை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அம்மா வந்து ரொம்ப வருத்தப்படுது. அதுக்கு தான் அண்ணனுக்கு வந்து கோவம் வந்துருச்சு, சின்ன அண்ணனுக்கு. பாவம்க்கா அம்மா, அம்மா வந்து உன்னை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பழனி சொல்லவும் கோமதி வந்து அப்படியே உடஞ்சி போய் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என் அம்மாவுக்கு ஏன் இந்த நிலமை வந்துச்சு, என்னால் தானே இது எல்லாமே, எனக்கும் எங்கள் அம்மாவை பார்க்கணும் பேசணும்னு எல்லாமே தான் இருந்துகிட்ருக்கு. ஆனால் எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி மனசு உடஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்படும் போது என்னால் வந்து இதை தாங்கிக்கவே முடியல. ஏன் தான் கடவுள் வந்து என்னை இந்த மாதிரி ஒரு நிலமையில வச்சுருக்காருன்னே தெரியல. எதிர்த்தாப்புலேயே வந்து அம்மா இருந்தும் கூட அவங்கள வந்து நிம்மதியாக பார்க்க முடியாமல் பேச முடியாமல் இவ்வளோ பெரிய பாவம் பண்ண மாதிரி நான் வந்து நிற்கிறேனே, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அப்படியே உடஞ்சி போய் அழறாங்க. நானும் 5 பிள்ளைங்களை பெற்றிருக்கேன், அதில் ஒரு பிள்ளை என் கூட பேசாமல் இருந்தால் கூட எனக்கு மனசு வந்து எப்படி வலிக்கும், அதே மாதிரி தானே வந்து எங்கள் அம்மாவுக்கும் இருக்கும். இத்தனை வருஷமாக அந்த வலியெல்லாம் தாங்கிட்டு எங்கள் அம்மா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கு, அது எல்லாத்துக்கும் காரணம் நானுன்ற மாதிரி ஆயிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அழும்போது அங்கே வந்து கதிர், ராஜி எல்லாருமே தான் இருக்காங்க. உடனே கதிருக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு, இத்தனை நாள் நம்ம வந்து அம்மாட்ட பேசாமல் இருந்தோமே அப்படின்ற மாதிரி அவர் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாரு. கோமதி அழுறதை பார்த்துட்டு பாண்டியனுக்கு ரொம்ப அப்படியே கஷ்டமாக போயிடுது. என்னடா இது, நம்ம வந்து கோமதியை வந்து அவங்க அம்மா கூட சேர்த்து வைக்கிறோன்னு சொல்லி நினச்சோமே, ஆனால் வந்து இது வரைக்கும் அதை செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து நின்றுட்டு ரொம்ப அப்படியே வருத்தப்பட்டு நின்றுட்டுருக்காரு. அப்போ வந்து மீனா தங்கமயிலெல்லாம் சமாதானப்படுத்துகிறாங்க. அழாதீங்க அத்தை, அழாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நீங்கள் அழறதை பார்த்தா உங்களுக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு எங்களுக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து வந்து சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. ராஜி வந்து அவங்க அத்தை மேலே சாஞ்சிட்டு அப்படியே அழறாங்க. அப்புறம் வந்து பாண்டியன் வெளியில் வந்து யோசிச்சுட்டு இருக்காருல்ல, அவர் வந்து அப்புறம் கடைக்கு கிளம்புறாரு. அப்போ கரெக்டாக சக்திவேலும் முக்திவேலும் அவர் வண்டி எடுக்கும் போது குறுக்க கொண்டு வந்து காரை நிப்பாட்டி அப்படியே பயங்கரமாக வந்து முறைக்கிறாரு சக்திவேலு பாண்டியனை பார்த்து. உடனே கதிர் வந்து கரெக்டாக வந்துடுறாரு. இப்போ என்னவா அவங்களுக்கு அப்படின்னதும் வழியை மறிச்சு நின்றுட்டு இருக்காங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பாண்டியன் வந்து சொல்லவும், இதோ வந்துட்டாருல்ல, வந்து உலகத்திலே பெரிய ரவுடி, இது ரெண்டாவது ரவுடி அப்படின்ற மாதிரி வந்து சக்திவேல் வந்து வேணும்னே வம்பிழுக்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. பாண்டியன் வந்து சொல்கிறாரு, எங்களை பற்றி சொல்கிறதாகட்டும், முதல்ல வந்து பெத்த அம்மாவை கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாமல் வெளியே பிடிச்சி தள்ளவங்கெல்லாம் வந்து பேச வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. ஏ யாரை பற்றி என்னடா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்லவும் உடனே முத்துவேல் வந்து நடந்ததை தானே சொல்கிறாங்க, நம்ம வீட்டு விஷயம் நம்ம வீட்டுக்குள்ளாரே இருந்திருக்கணும், அதை விட்டுட்டு இப்போ வெளியே வந்ததுனால தானே இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனையாகிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து முத்துவேல் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாண்டியன் வந்து கடைக்கு வராங்க. கடைக்கு வந்ததுக்கப்புறம் குமரேசன் மாமாட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து காந்திமதி அம்மாவை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அவங்க நடந்துக்கிறாங்க. நான் கோமதிக்கு வந்து கல்யாணம் பண்ணப்பயே கூடி சீக்கிரம் உங்கள் அம்மா வந்து உங்க கூட பேச வைக்கிறேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனாலும் இன்னி வரைக்கும் என்னால் வந்து அதை வந்து செய்ய முடியாமலே போயிடுச்சு.
மனசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க அம்மா வந்து அந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே வந்து நின்றுட்டு அழறதை பார்த்துட்டு கோமதியும் ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டா. இதெல்லாம் எப்போ தீரும்னே தெரியல. கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் மிருகத்தனமாக வந்து நடந்துக்கிறாங்க. அவங்க கிட்டலாம் போய் மனுஷனால் பேச முடியுமா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பாண்டியன் வந்து வருத்தப்படுறாங்க. உடனே செந்தில் வந்து கடையில் இருக்காரு. எல்லாம் சரியாயிடும்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிட்டு போகும்போது குமரேசன் வந்து சொல்கிறாங்க, கோமதி மட்டும் இல்லை, இவனும் மனசுக்குள்ளேயே வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கான், ஆனால் வெளியில் காமிச்சிக்காம இருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே வந்து சக்திவேலை வந்து முத்துவேல் வந்து சமாதானப்படுத்துறாரு இல்லையா? வீட்டுக்குள்ளார கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்து அம்மா இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, என்ன இருந்தாலும் அவங்க நம்ம பெற்றவங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு பாட்டியுமே வந்து அவரை சமாதானப்படுத்துறாரு. எல்லாமே வந்து உடஞ்சி போன கண்ணாடியெல்லாம் ஒட்ட வைக்க முடியாதுமா, தேவையில்லாமல் அதுக்காக நீங்கள் வருத்தப்பட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து பிரச்சனை வேணாம், அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு, ஏன் இந்த மாதிரி வந்து பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து முத்துவேலும் வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் ராஜியும் மீனாவும் வந்து துணியில் காய போட்டுட்ருக்காங்க வெளியில். அப்போ வந்து வடிவம் வந்து வெளியில் மிளகா காய வச்சிட்ருக்காங்க. வடிவம் வந்து ராஜியை பார்க்க, ராஜி வந்து வடிவை பார்க்க, ரெண்டு பேரும் வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அதை கவனித்த மீனா வந்து அத்தையோட நிலைமை தான் இப்போ நம்மளுக்கும் இல்லை, உனக்காவது உங்கள் அம்மா வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்காங்க, பார்க்கவாத முடியுது, எனக்கு அது கூட இல்லை அப்படின்ற மாதிரி வந்து இப்போ எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரே நிலமையில தான் இருக்காங்க. அப்புறம் அப்பத்தா வந்து வெளியில் உட்காந்துட்டு அழுதுட்ருக்காங்க. அதை வந்து ஜன்னல் கிட்ட இருந்து பார்த்து கோமதி வந்து அவங்களும் அழுதுட்ருக்காங்க. அப்போ மயில் வந்து வராங்க. என்னத்தை ஏன் இங்கே நின்றுட்டுருக்கீங்க அப்படிங்கும் போது கோமதி வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ அத்தை என்னத்தை ஆச்சு, ஏன் அழறீங்க, என்னத்தை பார்த்துட்டு இருந்தீங்க, ஏன் அழறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மீனாவும் ராஜியும் வந்து வந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, வெளியில் வந்து அப்பத்தா உட்காந்துட்டு இருந்தாங்க, அவங்கள பார்த்து நீங்கள் அழறீங்களா, இவ தான் அவங்க அம்மாவை பார்த்துட்டு அழுதுட்டு வந்தான்னா நீங்களும் உங்கள் அம்மாவை நினச்சி அழறீங்களா, அழாதீங்க, ஏன் அத்தை இந்த மாதிரி அழறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே ராஜியும் மீனாவும் வந்து அழறாங்க. அப்புறம் தங்கமயில் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, கூடி சீக்கிரம் இது எல்லாமே சரியாயிடும், கண்டிப்பாக நீங்கள் உங்கள் அம்மாட்ட பேச தான் அத்தை போகிறீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து மயில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் இன்றைக்கி சென்டிமெண்டலாக தான் போச்சு எபிசோடு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆஹா கல்யாணம். வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து இந்த மாதிரி இந்த அலங்காரம்லாம் மகா தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லவும் அனாமிகாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. அது இல்லாமல் அவங்க ஒரு ஹாரம் வேறு வந்து கிஃப்ட் பண்ணுறாங்களே அதை வந்து காட்டுறாங்க. அது எப்படி இருக்குன்னதும் நல்லா இருக்குது அப்படின்னதும் இதை கூட உனக்காக மகா அண்ணி தான் செலக்ட் பண்ணாங்க அப்படின்னதும் அப்போ இதை கூட நீ வந்து எனக்காக வாங்கலையே அப்படின்னதும் இல்லை இல்லை நான் வந்து ரெண்டு செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன், அதில் உனக்கு வந்து எது எடுப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு மகா அண்ணி தான் வந்து சொன்னாங்க அப்படின்னதும் உடனே அனாமிகா கோவம் வந்துடுது. எப்போ பார்த்தாலும் வந்து நீ என்ன அண்ணி அண்ணின்னு அதே வந்து சொல்லிட்டு இருக்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ளார அவங்க வரக்கூடாதுன்னு சொன்னால் நீ வந்து புரிஞ்சிக்கவே மாட்டியா, கல்யாண மண்டபத்தில் அவ்வளோ பிரச்சனையாச்சு, அது இல்லாமல் அவங்க அப்பா அம்மாவோட பிரபாவை வந்து வர வச்சு பிரபா வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாங்க, அவங்கள பற்றி நீ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னதும் உடனே வந்து விஜய்க்கு கோவம் வந்துடுது. என்ன பேசிகிட்டு இருக்க அனாமிகா, கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நீ இந்த மாதிரி இல்லை, பிரபா வந்து நம்மளோட ஃப்ரெண்டு, அவளை பற்றி நீ எப்படி இந்த மாதிரி தப்பாக பேசலாம் அப்படின்னதும் பிரபா ஒன்றும் எனக்கு ஃப்ரெண்டு கிடையாது, உனக்கு தான் ஃப்ரெண்டு, என்னைய வந்து ஃப்ரெண்டு மாதிரி நடித்து ஏமாற்றி அதை யூஸ் பண்ணி அவள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சா அவளை பற்றி வந்து இங்கே ஃபஸ்ட் நைட்டில் பேசிகிட்டு இருக்கே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா அப்படின்ற மாதிரி அனாமிகா ஒன்று பேச, விஜய் வந்து அதுக்கு மறுத்து பேச அனாமிகா கோவம் வந்துடுது, எல்லாத்தையும் தள்ளிவிட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம லைஃப்குள்ளார எந்த காரணத்துக்கொண்டும் மகாண்ணியோ பிரபாவோ இவங்கெல்லாம் வரவே கூடாது. ஒரு ஃபஸ்ட் நைட்னா நானும் எவ்வளோ கற்பனையோடு வந்து வந்திருப்பேன், இந்த மாதிரி அவங்கள பற்றி பேசி மூட் அவுட் பண்ணிட்டல அப்படின்ற மாதிரி சொன்னதும் நான் இப்போயே வந்து நான் ரூமை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னதும் அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அப்படின்ட்டு விஜய் வந்து வேணாம் சரி இனிமேல் நான் அதை பற்றிலாம் எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் ஃபஸ்ட்டு உள்ளே தான் வந்து படுக்கிறாங்க. அனாமிகா கோச்சிட்டு விஜயும் வந்து கீழே படுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஐஸ்வர்யா வந்து சித்ராதேவியை எழுப்புறாங்க, எனக்கு காஃபி போட்டு கொண்டு வாங்க போங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்கக்கிட்ட எப்பவும் போல் வம்பிழுத்து அவங்கள எழுப்பி விடுறாங்க. வழக்கம் போல் சித்ராதேவி வந்து ஐஸ்வர்யாட்ட வந்து ஏன் இந்த மாதிரி என்கிட்ட உயிரை வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டே வந்து ஹாலுக்கு வந்தால் ஹால் சோஃபாவில் வந்து அனாமிகா படுத்துட்டு இருக்காங்க. இதை உடனே போய் எல்லாரையும் எழுப்பி சொல்லணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் எழுப்பி விட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. காயத்ரி வந்து அனாமிகாவை எழுப்புறாங்க. அனாமிகா என்னாச்சு, ஏன் இங்கே வந்து படுத்துட்டு இருக்கேன்னு சொல்லும்போது விஜய் வந்து மெல்லமாக வெளியில் வராரு. அனாமிகா உடனே அவங்க ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. காயத்ரியை கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. அழுதுட்டு நான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு என்னோட லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ கற்பனையோடு இருந்தேன், ஆனால் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பிரபாவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு மகா அண்ணி தான் முக்கியம், மகா அண்ணி என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு வந்து ரொம்ப வந்து மூட் அவுட் ஆகிடுச்சு, இந்த மாதிரி என் கல்யாணத்தையே நிப்பாட்ட துணிஞ்ச இவங்க ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. இதுக்கு மேலே நான் எப்படி என்னோடய லைஃப்பை வந்து தொடங்க முடியும் அப்படி இப்படின்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இந்த காயத்ரி வந்து இஷ்டத்துக்கு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க மகாவை. அப்போ காயத்ரி வந்து சொல்கிறாங்க, எனக்கு அப்பயே தெரியும் இந்த ஃபர்ஸ்ட் நைட்டுக்கான ஏற்பாடெல்லாம் உன்னை எதுவும் நான் பண்ண வேணாம், நான் சொன்னல, நான் சொல்ல சொல்ல கேட்காம நீ பண்ணல, அப்பயே ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு நினச்சேன், சொன்ன மாதிரியே ஆயிடுச்சு, நீ என் பையனை வந்து நிம்மதியாகவே வாழவே விட மாட்டியா, இந்த மாதிரி வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே வந்து சூர்யா வந்து திட்டுறாங்க. விஜய் வந்து வர்றதை பார்த்துட்டு சூர்யா வந்து சொல்கிறாரு, ஏய் விஜய் என்னடா இதெல்லாம், உங்கள் ரெண்டு பேருக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் வந்து மகாவை வந்து சித்தி திட்டணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பேசுங்க சித்தி, விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் பிரச்சனை இருக்குன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளார பிரச்சனையை வந்து தீர்த்து வைங்க, இந்த மாதிரி தேவையில்லாமல் மகாவை பேசாதீங்க அப்படின்னதும் பார்த்தீங்களாக்கா சூர்யாவை கூட எப்படி வந்து மாற்றிட்டான்னு சொல்லிட்டு என்னமோ சொன்னீங்க, சூர்யாலாம் வந்து என்னன்னாலும் மாற மாட்டான், அவன் எப்பவும் போல தான் இருப்பான்னு சொல்லிட்டு இப்போ பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொன்னதும் எப்படி வரிஞ்சு கட்டிட்டு வரான் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி தூண்டுறாங்க காயத்ரி. உடனே சித்ரா வந்து அவங்க பங்குக்கு ஆரம்பிக்கிறாங்க. அக்காவும் தங்கச்சியும் அபூர்வ சகோதரிகள் வந்து சேர்ந்தாங்க பாருங்க, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இந்த குடும்பத்தில் வந்ததே இல்லை, ஆனால் இந்த வீட்டில் வந்து இப்போ புதுசு புதுசாக பிரச்சனை வருது, எல்லாத்துக்கும் இவங்க தான் காரணமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் உடனே காயத்ரி வந்து சொல்கிறாங்க, கண்டவங்களுக்காக வந்து இந்த மாதிரி என் பையனும் என் மருமகளும் வாழ்க்கையவே வந்து கெடுத்துட்டு இருக்காங்க.
இவங்களை மாதிரி ஒன்றும் அனாமிகா வந்து முறைக்கிட்டு வரல. வந்து ஐஸ்வர்யா வந்து மண்டபத்துலேருந்து ஓடி போயிட்டா. மகா வந்து மூஞ்ச முறைச்சிட்டு கல்யாணம் பண்ணிட்டா சூர்யாவை. இப்போ வந்து ஐஸ்வர்யாவும் ஏமாற்றி கௌதமை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இவங்கெல்லாம் என்ன அந்த மாதிரி வந்தவன் நினச்சிட்டிங்களா? அனாமிகா அவள் வந்து முறையாக இந்த குடும்பத்துக்கு வந்து வந்தவ. ஆனால் அவள் வந்து இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியல. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் மகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே மகா வந்து திட்டுறாங்க. என்னத்த நானும் வந்து பார்த்துட்டே இருக்கேன், சும்மா இஷ்டத்துக்கு வந்து பேசிட்டே இருக்கீங்க, யாரை பார்த்து கண்டவன் சொல்லி சொல்கிறீங்க, வார்த்தை வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்க. விஜய் வந்து என் மேலே இருக்கிற மரியாதையினால என்னை பற்றி வந்து பேசிருக்கலாம், ஆனால் அதை வந்து அவள் தப்பாக புரிஞ்சுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணால் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போது நிறுத்து, எல்லாரும் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டா நீ ஒன்றும் நல்லவாயிட முடியாது. இனிமேல் என் பையனோட வாழ்க்கையிலையும் என் மருமகளோட வாழ்க்கையிலையும் நீ ஏதாவது தலையிட்டனா அவ்வளோதான், நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசிடுறாங்க காயத்ரி. யாருமே எதுவுமே வந்து சொல்கிறதுல மகா வந்து அழுதுகிட்டே உள்ளே வந்து போயிடுறாங்க. ஐஸ்வர்யாவும் வந்து மகாக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க காயத்ரி. இதோட எனக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஒன்றும் இல்லாத பிரச்சனையை பெருசாக்கி அனாமிகா வந்து இப்போ ஒரு பெரிய சீனே கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ இனி அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோக்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.